வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் நண்பர்களுடன் கடலில் குளிக்கச் சென்ற இளைஞன் சடலமாக மீட்பு. ஓய்வூதியத்தை எதிர்பார்த்திருந்த 2000 பேருக்கு மேற்பட்டோர் உயிரிழப்பு. ரவிகரன் எம்பி வலியுறுத்து. சவால் விட்ட சாணக்கியன். சபையை விட்டு சென்ற சந்திரசேகரர். யாழ் பல்கலை வரலாற்றில் முதல் திருப்பம். பௌத்த தேரர் முதல் முறையாக பட்டம். காவல்துறை ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து தான் விலகவில்லை, புத்திக்க மரதுங்க தெரிவிப்பு. மட்டு சந்திவெளியில் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம், 4 பேருக்கு மரண தண்டனை வழங்கிய தீர்ப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை இல்லாமல் ஆக்குதல் மற்றும் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை திருத்தம் செய்தல் தொடர்பான சட்டமூலங்கள் விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாதீடு தொடர்பில் இடம்பெற்ற விவாதத்தின் போது நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி இதன் போது குறிப்பிட்டுள்ளார். தற்போது 1 மில்லியன் ரூபாயாக காணப்படும் உறுப்பினர்களுக்கான காப்புறுதியும் 2,50,000 ரூபாயாக குறைக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். உர கூட்டு தாபனத்தின் நிதி மோசடியில் ஈடுபட்டு சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டு தப்பியோடியும் அரசுக்கு 40 மில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்திய ஜெயக்கொடி என்பவர் இந்த அமைச்சரவையின் அமைச்சராக பதவி வகிக்கின்றார். இந்த விடயத்தில் உண்மைத்தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் அல்லது அந்த அமைச்சு பதவி விலக வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: கடத்தொழில் அமைச்சர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஒரு சில விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பு மனுக்கள் ஏதும் நிராகரிக்கப்படவில்லை. மன்னாரில் நிராகரிக்கப்பட்டுள்ள ஒரு வேட்புமனு தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வோம். நாங்கள் அனைத்து சபைகளையும் கைப்பற்றுவோம். தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான தலைவர் பிரபாகரன் பெயரை குறிப்பிடும் நிலைக்கு வைத்திருப்பதை இட்டு வாழ்த்துகின்றோம். நீங்கள் வாயால் மாத்திரமே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண அபிவிருத்தி பற்றி பேசுகிறீர்கள். நிறைவடைந்த 6 மாத ஆட்சியில் எதனையும் செய்யவில்லை என்பதையும் குறிப்பிட்டுக் கொள்கிறோம். வடமாகாணத்துக்கு நீங்கள் ஏதும் செய்யவும் இல்லை, செய்ய போவதும் இல்லை. வாக்களித்த மக்கள் தற்போது விளங்கிக் கொண்டார்கள். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை பற்றி பேசும் நீங்கள் உடலகம மற்றும் பரணகம ஆணைக்குழு மற்றும் கொல்லப்பட்ட தமிழ் மக்கள் பற்றி பேசவில்லை. இதனை குறிப்பிடும் போதே அமைச்சர் சபையை விட்டு வெளியேறுகின்றார். வரி விதிப்பு தொடர்பில் அரசாங்கத்தின் கொள்கைகளை நான் பலமுறை கேள்விக்குள்ளாக்கியிருக்கிறேன். சிகரெட் நிறுவனத்துக்கு மாத்திரம் 56% வரி விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏனைய நிறுவனங்களுக்கு 96% அளவில் வரி விதிக்கப்பட்டுள்ளது. ஏன் சிகரெட் நிறுவனத்துக்கு மாத்திரம் சிறப்பு சலுகை என்று கேள்வி எழுப்புகின்றேன். ஆனால் இதற்கு இதுவரை பதிலளிக்கவில்லை. மக்கள் வங்கி மற்றும் இலங்கை வங்கியில் ஒரு தரப்பில் பெற்றுக்கொண்ட கடன் இதுவரையில் அறவிடப்படாத நிலையில் அந்த கடன்களை மீளப் பெறுவதற்கு ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா என்று வினவினேன். இதுவரையில் பதிலில்லை. அந்த அரசாங்கமும் நடுத்தர மக்களுக்கு பாரிய அளவில் அநீதி இழைத்துள்ளது.
தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2004ஆம் ஆண்டு விவசாயத்துறை அமைச்சராக பதவி வகித்த போது பொது மேலாளராக ஜெயக்கொடி, மனிதவள முகாமையாளராக மல்லிகா ஆராய்ச்சி, தொழில்நுட்ப முகாமையாளராக திசாநாயக்க என்பவரை நியமித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த மனிதவள முகாமைத்துவ சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். 2012 மற்றும் 2013ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஜெயக்கொடி என்பவர் உரக்கூட்டு தாபனத்தில் சேவையாற்றியுள்ள நிலையில் நிதி மோசடியில் ஈடுபட்டு தப்பிச்சு சென்றுள்ளார். இதனால் அரசாங்கத்துக்கு 40 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. அந்த நபர் இந்த அமைச்சரவையில் உள்ளார். இந்த விடயத்தின் உண்மைத்தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் அல்லது அந்த நபர் அமைச்சு பதவியை துறக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு சந்திவெளியில் 2017ஆம் ஆண்டு ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு மரணத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 4 பேருக்கு நேற்று மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. கிரார் மற்றும் சந்திவெளி பிரதேசங்களைச் சேர்ந்த 4 பேருக்கு மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி TJ Prabhakaran மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தார். கடந்த 2007ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 18ஆம் தேதி சந்திவெளியைச் சேர்ந்த மயில் வாகன ரவிகரன் என்றவரையும் T56 ரக துப்பாக்கியால் அந்த பகுதியில் இயக்கி வந்த ஆயுத குழு ஒன்று சேர்ந்தவர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பாக சந்திவெளி மற்றும் கிரான் பிரதேசங்களைச் சேர்ந்த தி கிருஷ்ண ரூபன், வ திருச்செல்வன், கு பாஸ்கரன், க மகேந்திரன் ஆகிய 4 பேரை ஏறாவூர் போலீசார் கைது செய்து அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். குறித்த வழக்கு விசாரணை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் இடம்பெற்று வந்த நிலையில் மேல் நீதிமன்ற நீதிபதி TJ Prabhakaran குறித்த 4 பேருக்கும் குற்றவாளிகள் என கண்டெடுத்ததை அடுத்து அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக வரலாற்றில் முதல் முறையாக பௌத்த தேரர் ஒருவர் பட்டமளிப்பு விழாவில் பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பொது பட்டமளிப்பு வைபவம் தற்போது இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் இன்றைய தினம் பௌத்த தேரர் ஒருவருக்கு பட்டமளிப்பு விழாவில் பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பட்டத்தை பெற்றுக்கொண்ட ரத்த தேரர் வெளியிட்டுள்ள முகநூல் பதிவில், யாழ்ப்பாண பல்கலைக்கழக வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பௌத்த தேரருக்கு பட்டம் பெற பொன்னான வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது. அந்த வாய்ப்பை பெறுவதற்கு ஆதரவளித்த அனைத்து பேராசிரியர்களுக்கும் ஆசிரியர்கள் உட்பட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ் சேந்தாங்குளம் கடலில் நண்பர்களுடன் குளிக்கச் சென்ற இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கோவில் வாசல் காங்கேசதுறை வீதி இணுவில் என்ற முகவரியைச் சேர்ந்த பி சாருஜன் என்ற 20 வயதுடைய இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞர் அவருடைய நண்பர்கள் 14 பேருடன் குளிப்பதற்காக நேற்று மதியம் இளவாலை சேந்தாங்குளம் கடலுக்கு சென்றுள்ளார்கள். கடலில் குளித்துக் கொண்டிருந்த வேளை திடீரென கடல் அலையில் அடித்துச் செல்லப்பட்டார். இந்நிலையில் குறித்த இளைஞரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. பின்னர் இளைஞரின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபால் சிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. குறித்த கடல் பகுதியானது பாரிய அலை எழுப்பும் பகுதியாக காணப்படுகிறது. இருப்பினும் எந்த விதமான எச்சரிக்கை அறிவிப்புகளும் காட்சிப்படுத்தப்படவில்லை. இதற்கு முன்னரும் இவ்வாறு மரணம் இதே பகுதியில் சம்பவித்துள்ளது. எனவே உரிய எச்சரிக்கை சமிக்ஞைகளை காட்சிப்படுத்துமாறு மக்கள் கோரிக்கை விடுவித்துள்ளனர்.
காவல்துறை ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து தாம் விலகவில்லை என சிரேஷ்ட காவல்துறை அத்தியஸ்தகர் புத்திக்க மரதுங்க தெரிவித்துள்ளார். தனிப்பட்ட காரணங்களுக்காக இடமாற்றம் கோரியே தாம் கடிதம் அனுப்பியதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். காவல்துறை ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து சிரேஷ்ட காவல்துறை அத்தியஸ்தகர் புத்திக்க மரதுங்க விலகியுள்ளதாகவும் அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை பதில் காவல்துறை மாதிபர் பிரியந்த வீர் சூரியனுக்கு சமர்ப்பித்துள்ளதாகவும் முன்னதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையிலேயே காவல்துறை ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து தாம் விலகியுள்ளேன் என சிரேஷ்ட காவல்துறை அத்தியஸ்தகர் புத்திக்க மரதுங்க மேலும் வலியுறுத்தியுள்ளார். கடந்த 2016ஆம் ஆண்டு தொடக்கம் 2019ஆம் ஆண்டு வரை அரசு சேவையிலிருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு நாட்டின் நிலைமை காரணமாக கோட்டபாய அரசினால் ஓய்வூதிய கொடுப்பனவுகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் ஓய்வூதியத்தை எதிர்பார்த்திருந்த 2000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார நிதியமைச்சின் கீழான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐக்கிய அமெரிக்கா இந்து பசிபிக் கட்டளையின் கட்டளை அதிகாரி அட்மிரல் சாமுவேல் ஜே பப்பரோ ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் முன்னெடுத்துச் செல்லும் வேலை திட்டத்துக்கு பாராட்டு தெரிவித்துள்ள அந்நேரம் இந்து சமுத்திர வலயத்தை பாதுகாத்து அமைதியான இந்து சமுத்திர வலயத்தை பேணுவதற்கு இலங்கை வழங்கும் ஒத்துழைப்பையும் அட்மிரல் பராரோ சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை மற்றும் ஐக்கிய அமெரிக்கா இடையில் காணப்படும் வலுவான தொடர்புகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்துச் செல்லவும் இலங்கை அரசாங்கத்தின் புதிய வேலை திட்டத்தை வெற்றிகரமாக கொள்ளவும் தனது ஒத்துழைப்பை வழங்குவதாக பபரோ தெரிவித்துள்ளார். இலங்கையின் பாதுகாப்பு துறையில் மனிதவள அபிவிருத்திக்கு ஐக்கிய அமெரிக்காவின் ஆரம்ப காலத்திலிருந்து இதுவரை வழங்கப்பட்டு வரும் ஒத்துழைப்புக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது நன்றியும் தெரிவித்துள்ளார். யாழில் வெளிநாட்டு பெண்ணுடன் தகாத முறையில் ஈடுபட்ட அரச பேருந்து சாரதி ஒருவர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், லண்டனிலிருந்து யாழ் வந்த 27 வயதுடைய சுற்றுலா பயணியொருவர் நேற்றைய தினம் நயினாதீவு செல்வதற்காக அரசு பேருந்து ஒன்றில் குறிகட்டுவான் நோக்கி பயணித்துள்ளார். இதன்போது பேருந்து நடத்துனர் குறித்த பெண்ணுடன் அங்கச்சேட்டையில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் ஊராத்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். ஊராத்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விதான பத்திரிகை தலைமையிலான போலீஸ் குழுவினர் விரைந்து செயல்பட்டு குறித்த சந்தேக நபரை கைது செய்துள்ளார்கள். இந்நிலையில் அவரை ஊராத்துறை நீதிமன்றத்தில் ஆயர்படுத்திய வேளை நீதிமன்ற குற்றப்பணமாக 1500 ரூபாய் அறவிடப்பட்டுள்ளதுடன் குறித்த பெண்ணுக்கு 10,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்பதுடன் ஒத்திவைக்கப்பட்ட 6 மாத சிறை தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களினால் சமர்ப்பிக்கப்பட்ட சுமார் 425 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் 57 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பல மாவட்டங்களில் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பாக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் புத்திக்க மருதங்க வலியுறுத்தியுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் மீதான மூன்றாம் வாசிப்பு விவாதம் நேற்று நடைபெற்றுள்ளது.
பாதீட்டின் முதலாம் வாசிப்பு 114 பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. பாதீட்டுக்கு ஆதரவாக 159 வாக்குகளும் எதிராக 45 வாக்குகளும் கிடைக்கப்பெற்றன. நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த மாதம் 17ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் பாதீட்டு உரையை சமர்ப்பித்திருந்தார். இதன் பின்னதான பாதீட்டில் இரண்டாவது வாசிப்பு 109 பெரும்பான்மையான வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. ஆதரவாக 155 வாக்குகளும் எதிராக 46 வாக்குகளும் கிடைத்தமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட 2025 நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தின் அரசியலமைப்பின் 79வது உறுப்பினருக்கமைக்க சபாநாயகர் ஜெகத் விக்ரமசிங்க தனது கையொப்பத்தை இட்டு சான்றுபடுத்தியுள்ளார். இதற்கமைய ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் 2025ஆம் ஆண்டில் மூன்றாம் இலக்க ஒதுக்கீட்டு சட்டமாக அமலுக்கு வருகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் 114 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இத்துடன் Vannam Media வின் இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.